அதே நேரத்துல ஒரு மாணவன் பிஎஸ்சியில இருபது சதவீதத்துக்கு குறைவா இருக்கக்கூடிய அதே நேரத்துல நம்ம பார்த்தோம்னா ஸ்கூல்ல பார்த்தோம்னாக்கா அவங்களுடைய எண்ணிக்கை, இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட அறுபது எழுபது சதவீத மாணவர்கள் இஸ்லாமியர்கள் இருப்பாங்க. ஸ்கூல் லெவல்ல இருக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கையை பார்த்தோம்னா கேர்ள்ஸ் பாய்ஸ் எல்லாம் சேர்த்து அறுபது சதவீதத்திற்கு மேல இஸ்லாமிய மாணவர்கள் படிப்பாங்க. மற்ற மாற்று சமுதாய சமுதாய மாற்று சகோதர சமுதாயத்தை சேர்ந்தவங்க நாற்பது சதவீதம் இருப்பாங்க. ஆனால் இந்த நிலை பிளஸ் டூ முடிச்சதுக்கு பிறகு கல்லூரிக்கு வந்ததுக்கு பிறகு ஒரு அபரிமிதமான திடீர் சேஞ்ச், ஒரு பெரிய மாற்றம், ஒரு மிகப்பெரிய வேக்கி முழுந்து போயிடும். இருபது சதவீதம் மட்டும்தான் மேற்படிப்புக்கு போவாங்க. அந்த இருபது சதவீதம் மாத்திரம் தான் முஸ்லிம் மாணவர்கள் இருப்பாங்க. எண்பது சதவீத மாணவர்கள் மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக இருப்பாங்க, இஸ்லாமியர்கள் நடத்தப்படக்கூடிய கல்லூரிகளும் கூட. ஆக இந்த குறிப்பிட்ட இரண்டு மூன்று வருடங்களிலே மாணவர்களுடைய இடைநிறுத்தங்களை நம்ம பார்க்கலாம். எப்படிப்பட்ட மாணவர்களுடைய எண்ணிக்கை, படிக்க கூடாது படிக்க கூடாது என்று ஒரு கூட்டம், படிப்பில் ஆர்வம் இல்லை என்று ஒரு கூட்டம், படிப்பிலே படிக்க வைப்பதற்கு பொருளாதார வசதி இல்லை என்று ஒரு கூட்டம், படிப்பதற்கு எப்படி என்று தெரியாத ஒரு கூட்டம், இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் மீது மற்றவர்கள் மீது பழியை போட்டுட்டு படிப்பின் மீது தாக்கம் புரியாமல், படிப்பின் மீது இருக்கக்கூடிய அந்த முக்கியத்துவம் புரியாமல் அந்த படிப்பை புறந்தள்ளி விட்டு படிப்பிற்கு நிகராக மற்றொன்றை தேடுவதற்கு பதிலாக ஏதோ வேட்டியாக வேஸ்டாக தன்னுடைய காலத்தை கழிக்கக்கூடிய இந்த சமுதாயம், இந்த இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை தான் அதிகமா இருக்கு. இன்னும் சொல்ல போனோம்னாக்கா ஒரு சச்சர் கமிட்டியினுடைய ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னாக்கா, இந்த மிக நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மிக பிற்படுத்தப்பட்ட மக்கள், அதாவது அந்த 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 கேட்டகரியில கடைசியில இருக்கக்கூடியவர்களுடைய நிலையோட இஸ்லாமியர்களோட ஒட்டு பார்க்கும் போதும் கூட இருபது வருஷத்துக்கு பின்னாடி நம்ம இஸ்லாமியர்களுடைய கல்வித்தரம் பின்னாடி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆக எந்த அளவுல நம்ம இஸ்லாமியர் பின்னோக்கி போயிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஒரு மோசமான சூழல்ல இருந்து கொண்டு இருக்கிறோம். இந்த சூழல் இந்த கடந்த ஐந்தாண்டு காலம் ஒரு மிகப்பெரிய அற்புதமான காலகட்டம். இந்த கல்வி அவசர அவசியம் என்பதை புரிந்து கொண்ட கட்டாயமான காலகட்டம். எப்படி என்று கேட்டால், நம்மளுடைய இஸ்லாமிய மார்க்கத்தை நம்மளுடைய முஸ்லிம்களிலே இந்த தமிழகத்தை மட்டும் எடுத்துக்கொண்டாலும் சரி, கிட்டத்தட்ட அளவுக்கு அதிகமான கட்சிகளும் இயக்கங்களும் அந்த குரூப்புகளும் நம்மிடையே இருக்கக்கூடிய விரும்பத்தகாத ஒரு நிலையிலே இந்த இஸ்லாமிய சமுதாயம் இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கொள்கையோடு இருக்கிறோம், ஒவ்வொரும் ஒவ்வொரு பிரின்சிபலோடு இருக்கிறோம், ஒவ்வொரும் ஒவ்வொரு போக்கோடு இருக்கிறோம், ஒவ்வொரும் ஒரு கண்ணோட்டத்தோடு இருக்கிறோம் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அத்தனை கூட்டங்களும் அத்தனை இயக்கங்களும் பல்வேறு கூட்டங்கள் பல்வேறு கருத்துக்களோடு இருந்தாலும் கூட ஒரே ஒரு கருத்தில் மாத்திரம் எல்லா இயக்கங்களும் எல்லா கட்சிகளும் எல்லா இஸ்லாமிய சகோதர கூட்டங்களும் ஒரே ஒரு கருத்தில் தான் ஒத்ததாக இருக்கிறார்கள். அது என்னவென்றால், இன்றைய காலகட்டத்திலே இஸ்லாமியர்களுக்கு கல்வி ஒரு அவசர அவசியம். கல்வி என்னும் ஆயுதத்தை உடனடியாக கையில் எடுக்க வேண்டும் என்ற ஒரே கொள்கை நம் இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய, நம்முடைய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான கொள்கைகள் இருக்கக்கூடிய சகோதரர்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்ட ஒரே கொள்கை. இந்த மார்க்கத்திற்கு, இந்த சமுதாயத்திற்கு இந்த காலகட்டத்திலே கல்வி அவசியமான அவசரமான ஆயுதம் என்பதை இந்த ஒரு கொள்கையில் மாத்திரம் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஒரு கொள்கையில் மாத்திரம் நாம் ஒத்துப்போகிறோம் என்றால் அதற்காவது ஏக இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். அதற்காகவது இந்த சூழலை உருவாக்கியதற்காக நாம் நன்றி செலுத்த வேண்டும். அந்த அடிப்படையிலே கடந்த ஐந்து ஆண்டு வருடங்களாக தமிழகத்தின் எல்லா பகுதிகளிலும் எல்லா இயக்கத்தைச் சேர்ந்த சகோதரர்களும் கல்வி விழிப்புணர்வு வேண்டும், கல்வியிலே நிகழ் கல்வி நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும், கல்வியினுடைய தாக்கத்தையும் கல்வியினுடைய முக்கியத்துவத்தையும் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் உணர்த்த வேண்டும் என்று பல்வேறு வகையிலே கல்விக்காக தங்களுடைய சேவைகளை எல்லா எல்லா வகையான சகோதரர்களும் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். அந்த ஒரு பரபரப்பான சூழலிலும் கூட மாணவர்கள் தங்களுடைய கல்வியை பெற்றுக்கொள்ள தவறிவிட்டால், பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு கல்வியை போதிப்பதற்கான சூழலை உருவாக்கி தர தவறிவிட்டால், கண்டிப்பாக அவர்கள் மறுமையிலே இறைவன் முன்னால் தலை குனிந்து நிற்க வேண்டிய ஒரு துரதிருஷ்டமான நிலைக்கு தள்ளப்படுவீர்கள் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. வல்ல இறைவன் நாம் நாம் அனைவருக்கும் அது மாதிரியான துர்பாக்கியமான நிலையை உருவாக்க கூடாது என்று பிரார்த்தித்துக் கொண்டு நாம் அனைவரும் கல்வி கற்கவும், நாம் அனைவரும் கல்வி பெற வேண்டும். கல்வி நம்முடைய அவசர அவசியமான ஆயுதம். அந்த ஆயுதத்தை நாம் உடனடியாக கையில் எடுப்போம். அதற்கு உத அதற்கு நாம் உறுதி கூறுவோம். அந்த உறுதிக்கு ஏக இறைவன் துணை நிற்பான் என்று பிரார்த்தித்த வண்ணம் இந்த வாய்ப்புக்கு நல்ல நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நாங்கள்.